சும்மா ஒன்று கேட்கட்டுமா சார்? எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரியும் உங்களுக்கு?
ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, I have the dubious distinction of being an illiterate in 4 languages.
Illiterate in 4 languages. நல்லா சூப்பரா ஃப்ளூயன்ட்.
நாலு என்றதுக்குள்ள வெளில போக சொல்றாரு.
தெலுங்கு எழுத படிக்க தெரியாது, ஹிந்தி எழுத படிக்க தெரியாது, பெங்காலி எழுத படிக்க தெரியாது, கன்னடமும் எழுத படிக்க தெரியாது, தமிழ் இங்கிலீஷ் அப்படியே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
Sir Malayalam, sir Malayalam.
மலையாளமும் எழுத படிக்க தெரியாது. ஸோ இன் 5 லாங்குவேஜஸ்.
ஆனா இது எல்லாமே தெரியும். ஆனா இது எல்லாமே தெரியும்.
கவிதையெல்லாம் சொன்னால் கை தட்டுவேன் கரெக்டான இடத்துல.
எனக்கு அது நம்புற மாதிரி இல்லை சார். உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். ஆனா நீங்க அப்படி கன்னட
இல்லைங்க, எழுத படிக்க தெரியாதுன்னு தான் சொன்னேன். நான் வந்து ஸ்ரீ ஸ்ரீகாருக்கிட்ட அவருடைய மகாபிரஸ்தானத்தை நேர ரிசைட் பண்ணியிருக்கேன் அவருக்கு.
ஓ.
இப்படியும் சொல்றீங்க, அப்படியும் சொல்றீங்க.
அதான் படிக்க தெரியாதவங்கெல்லாம் அது இப்போ இளையராஜா கூட தான் என்ன PhD வாங்கிட்டா வந்தார் மியூசிக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 3ஆம் கிளாஸ் தாண்டலன்னு என்கிட்ட அடிக்கடி சொல்வார், நீ என்னை விட படித்தோண்டா, அதனால உங்ககிட்ட மரியாதையாக இருக்கேன் மாதிரி. என்ன ஐயா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் 3ஆம் கிளாஸு, நீ 8ஆம் கிளாஸு, 5 கிளாஸ் வித்தியாசம் தான்.